ஹாய், நாடகம் சேனல் உங்களை வரவேற்கிறது. நான் உங்கள் நிதின். இந்த எபிசோட்டில் கிழக்கு முனையின் இரத்த மழை, மேற்கு முனையில் போரின் தீ பறக்கும் போது கிழக்கில் இன்னொரு பெரிய புயல் எழுந்தது. ஜெர்மனி ரஷ்யா மோதல் தொடர்பு முறை சீரற்றதாக அமைந்தது. ஒரே ஒரு துப்பாக்கியை பகிர்ந்து கொள்ளும் நிலை ரஷ்ய வீரர்களுக்கு ஏற்பட்டது. இதை கவனித்து தனக்கு சாதகமாக பயன்படுத்தியது ஜெர்மனி. ஜெர்மனி ஒரு முடிவு எடுத்து அந்த முடிவையும் வெற்றியாக மாற்றியது. பழைய வண்டிகளையும் பழைய துப்பாக்கிகளையும் ஒரு துப்பாக்கி இரு வீரர்களை பகிர்ந்து கொள்ளும் நிலைமையும் அந்த ரஷ்ய படையை சிதற செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு டெனன்பர்க். ஆம், டெனன்பர்க் என்ற பெயரை ரஷ்ய இராணுவத்துக்கு கேட்டாலே திகில் ஏற்பட்டுவிடும். ரஷ்யாவின் இரு பெரிய படைகள் ஒருவருக்கொருவர் தொடர்பில்லாமல் இயங்கின. ஜெர்மன் தளபதிகள் ஹிண்டன்பர்க் மற்றும் லூடன்டார்ப் ரஷ்ய படையை முழுவதுமாக சூழ்ந்து கொண்டனர். அவர்கள் ஒரே தடவையில் ஆயிரக்கணக்கானோரை கொல்ல திட்டம் போட்டனர். அவர்கள் நினைத்ததை விட பல மடங்கு ரஷ்ய வீரர்கள் கொல்லப்பட்டனர். பத்தாயிரத்திற்கும் மேல் ரஷ்ய வீரர்கள் அவர்களிடம் சரணடைந்தனர். இதை அறிந்த ரஷ்யா அதிர்ந்து போனது. ஏனெனில் இது அவர்களுக்கு தோல்வி அல்ல, பெரும் மானக்கேடு. ஆனால் ரஷ்யா அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு படை அழிந்தால் மற்றொரு படை வந்து நின்றது.
ஜெர்மனியை சிதறடித்தது. வானிலை குறித்து ரஷ்யா எரிந்தது. சில மாதங்களில் ரஷ்யா ஜெர்மனி ஆஸ்திரியாவை பின்னுக்கு தள்ளியது. கிழக்கில் நடந்த போர் மேற்கில் நடந்ததை விட பத்து மடங்கு மோசமானது. ஏன் என்று தெரியுமா? பனி, பசி, அதைவிட நோய். குண்டுகளை காட்டிலும் அதிக உயிர்களை இவைகளே எடுத்தது. ரஷ்ய ஆர்மி பெரியது என்றாலும் சில வீரர்களுக்கு காலணியே இல்லை. அதைவிட சில வீரர்களுக்கு கால்களே இல்லை. கொடூரத்தின் உச்சமாகவே இது கருதப்பட்டது. அதனாலேயே ஜெர்மனியிடம் ரஷ்ய வீரர்கள் சரணடைந்தனர். ஆனால் ரஷ்ய வீரர்களின் எண்ணிக்கை ஒரு புயல் போல தெரிந்தாலும் அது காயப்படுத்துமே தவிர எதையும் செய்து முடிக்க முடியாத நிலைமையில் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் ஆரம்பத்தில் ஜெர்மனி ஒரு முடிவு எடுத்தது. ஒரே அடியில் ரஷ்யாவை மடக்க வேண்டும். புதிய துப்பாக்கிகள், புதிய குண்டு வீச்சுகள், புதிய தொழில்நுட்பம். ரஷ்யாவின் படை வரிசையாக விழத் தொடங்கியது. சில இடங்களில் ரஷ்ய படைகள் நொறுங்கின. ஆஸ்திரியா மீண்டும் உயிர் பெற்று எழுந்தது. தொடர்ந்து தோல்விகள், பசி, பொருளாதார சரிவு சரிவு. ரஷ்ய மக்களிடம் கொந்தளிப்பு வெடித்தது. இந்த போருக்கு என்ன அர்த்தம் என்று மக்கள் கேட்கத் தொடங்கினார்கள். சிப்பாய்கள் கூட அரசுக்கு எதிராக மாறினர். இதுவே உலகத்தை மாற்றப்போகும் ஒரு பெரிய புரட்சி என்று யாருக்கும் தெரியாது. கிழக்கு முனை ரஷ்யாவை பலவீனப்படுத்தியது. ஆனால் அந்த பலவீனம் உலக வரலாற்றையே மாற்றிய ஒரு புரட்சியாக வெடித்தது. அதுவே லெனின் வருகை. அடுத்த எபிசோட்டில் ரஷ்யா வெடிக்கும் நாள், பேரரசு வீழும் நாள்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்கள் ஆதரவில் வளர காத்து கிடக்கும் நான் உங்கள் நித்தின். நன்றி. மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். லெனின் வருகையும் புரட்சியும் உலக வரலாற்றை மாற்றிய தருணமும் பற்றி அடுத்த எபிசோட்டில் காணலாம்.